இன்னைக்கு நம்ம இடி மின்னல் பத்தி சில சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்க போறோம்.
தகவல் 1. இடி இல்லாம மின்னல் வரலாம், ஆனா மின்னல் இல்லாம இடி வரவே முடியாது.
இடி மின்னல் எப்படி உருவாகுதுங்கிற வீடியோ பார்த்துட்டீங்களா? பார்க்கலைன்னா மறக்காம அதை முதல்ல பாருங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
தகவல் 2. மின்னல் எப்பவுமே ஒயிட் கலர் இல்லை ப்ளூயிஷ் ஒயிட் கலர்ல மட்டும் தெரியறதில்ல. மின்னலுடைய டெம்பரேச்சர், நாம் பார்க்குற தூரம், இதை பொறுத்து மின்னல் ஆரஞ்சு, ரெட், பர்பிள், சில நேரங்களில் கிரீன் கலர்ல கூட தெரியலாம். தகவல் 3. lightning எல்லா நேரங்கள்லையும் கிளவுட்ல இருந்து பூமிக்கு வர்றது கிடையாது. சில நேரங்களில் பூமியிலிருந்தும் கிளவுடுக்கு போகலாம். ரெண்டு கிளவுடுக்கு நடுவில் நடக்கலாம். சில நேரங்களில் ஒரு கிளவுடுக்குள்ளேயே கூட lightning நடக்கலாம். தகவல் 4. The fear for lightning and thunder, அதாவது இடி மின்னலுக்கான பயத்தை ஆஸ்ட்ரோஃபோபியா அப்படின்னு சொல்கிறோம். தகவல் 5. குமுலோ நிம்பஸ் அப்படிங்கிற கிளவுட்ல மட்டும்தான் இடி மின்னல் ஏற்படும். தகவல் 6. மின்னல்னாலே ஆபத்து மட்டும்தானா? கிடையாது. மின்னல் ஏற்படும் போது காற்றுல இருக்க நைட்ரஜனை ஆக்சிஜனோட கலக்க வைக்குது. செடிகளோட வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான இந்த நைட்ரேட் மழை பெய்யும் போது பூமிக்கு வந்து சேருது. தகவல் 7. ஒவ்வொரு வருடமும் சராசரியா 1.4 பில்லியன் மின்னல்கள் ஏற்படுது. அதாவது ஒவ்வொரு செகண்டும் 44 டைம் மின்னல் ஏற்படுது.
இடி மின்னல் பத்தி இன்னைக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்ல. அதே மாதிரி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.